Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Current off பண்ணா நீ பாட்டு வெட்டிட்டே இருக்க. ஒரு ஆள் நீ பாட்டு வெட்டிட்டே இருக்க.
உங்க வீட்டுல கேக்குமா?
அண்ணே, மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்கண்ணே.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் மின் கம்பிகளை உரசிக் கொண்டிருந்த மரக்கிளைகளை வெட்டிய மின்வாரிய ஊழியரை போதை ஆசாமி ஒருவர் கட்டையால் தாக்கி அரிவாளால் வெட்ட முயன்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. முன்னதாக மரக்கிளைகளை வெட்டுவதற்காக மின்சாரத்தை துண்டித்திருக்கிறார்கள். அப்போது அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் யாரை கேட்டு மின்சாரத்தை துண்டித்தீர்கள் என கேட்டு வாக்குவாதம் செய்தார்.
கரண்ட் ஆஃப் பண்ணா நீ பாட்டு வெட்டிட்டே இருக்க. ஒரு ஆள் நீ பாட்டு வெட்டிட்டே இருக்க.
உங்க வீட்டுல கேக்குமா?
அண்ணே, மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்கண்ணே.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.